Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான இரும்பு சத்து நிறைந்த, நார் சத்து நிறைந்த, அதே நேரம் புரோட்டீன் சத்து நிறைஞ்ச ஒரு laddu recipe தான். இது வாரத்துக்கு 2 முறை கொடுக்குறப்போ ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த ஆரோக்கியமான laddu recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு டம்ளர் நான் கம்பு எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே நான் சுத்தப்படுத்தின கம்பு தான். அதை நல்லா வறுத்துக்கோங்க. கலர் மாறணும். அதே சமயம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். நல்லா அந்த பொரிஞ்சு வரணும், படபடன்னு பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வறுபட்டால் தான் வந்து அந்த கம்புனுடைய வாசனை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலர் மாறி இந்த அளவுக்கு நம்ம வறுபட்ட உடனே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே அளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இது வறுத்த வேர்க்கடலை தான். லேசாக இப்போ மழை சீசனால் லேசாக நமத்த மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம் அந்த கடாயில் சூடுபடுத்திக்கிறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா வறுத்துக்கோங்க. அதையும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம எந்த அளவு கம்பு எடுத்தோமோ அதே அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இது பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாது. வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே ஒரு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் கல் தூசி எல்லாமே இருக்கும். அதனால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க பாத்திரத்தில். நல்லா கம்பு ஆறுன உடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் வாசனைக்காக 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிருங்க. இது நல்லாவே அரைப்படும். ஏன்னா நல்லா நம்ம வறுத்துட்டோம் இல்லையா, அதனால் நல்லாவே அரைப்படும். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் அந்த வேர்க்கடலையை தோலோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதை ஃபைன் பவுடராக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைங்க. அப்போ தான் வாயில் கடிப்படும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் நெய் சேர்க்கலை, எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சூடுபடுத்தி சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்க்கும் பொழுது உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். வேர்க்கடலையோடு சேரும் பொழுது நான் நல்லெண்ணெய் வாசனை ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. எல்லா பாகையும் ஊற்றிருங்க.
ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஆறின உடனே நம்ம லட்டுகளாக பிடிச்சிடலாம். எல்லா பாகையும் நான் ஊற்றிட்டேன். அது கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே வேண்டிய வடிவங்களில் நீங்கள் சின்னதோ பெருசோ நீங்கள் உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் லட்டுகளாக பிடிச்சிடலாம். கம்பில் நல்லா இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து வேறு இருக்குது. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. HB லெவலை அதிகரிக்கிறதுக்கு கம்பு அடிக்கடி நம்ம எடுத்துக்கிறப்ப இயற்கையாகவே நம்ம வந்து ஹீமோக்ளோபின் பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த கம்பு சாப்பிட்றப்ப இயற்கையாகவே நமக்கு உடம்புல ரத்தம் ஊற ஆரம்பிச்சிடும். அதே போல் வெல்லத்துலேயும் அயன் இருக்குது. நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே நல்லா ஹெல்த்தியானது. வேர்க்கடலையில் நல்ல ஒரு புரோட்டீன் சத்து இருக்குது. இந்த அளவு எனக்கு வந்து 13லேருந்து 14 laddu கிடச்சிச்சு. இந்த அளவு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. சின்ன வயசுலேருந்தே நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்குறப்ப எதிர்ப்பு சக்தியோடு வருவாங்க. வெளியில் கடைகளில் போய் நம்ம பேக்கெட் உணவுகள்லாம் வாங்கி கொடுக்காம இப்படியா நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் வளருவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டாகவே இருக்கும். ஒரு 10 நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.